ஹாய், இப்போ வரப்போகிற வந்து விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு எல்லாரும் வீட்டிலே சுவையான கொழுக்கட்டை தாங்க செய்வாங்க. பட் இப்போ நம்ம அது வீடியோவில் நம்ம சேனல்லையும் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுது, அதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே ஒன்ஸ் அகேன் போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னடா லூசு மாதிரி பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அப்பப்போ தான் கொஞ்சம் இப்படி அப்படி பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணி நம்ம சமைக்கும் போது ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லுங்க. என்னோட வாய்ஸ் ப்ளீஸ்ங்க. பட் வந்து தப்பாக மட்டும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு மியூசிக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஏதோ பேட் கமெண்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி விநாயகர் சதுர்த்திங்க எல்லாருக்குமே. இப்போ விநாயகர் சதுர்த்தி அருமையான வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைமுங்க. ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஃபெஸ்டிவல் டைம். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம சூப்பரான வந்து ஒரு டிஷ் செய்ய போகிறோம். எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு சூப்பரான டிஷ் அப்படின்னா கொழுக்கட்டை. அது ஒரு ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி பண்டிகையொட்டி இப்போ சூப்பரான நம்ம ஒரு பலகாரம் செய்ய போகிறோம். இது வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் நீங்கள் சொல்லுங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சதுர்த்தினாவே மோஸ்ட்டாக என்னங்க ஸ்பெஷலு கண்டுபிடிப்போம், நீங்களே கண்டுபிடிங்களேன். எல்லாருக்குமே பிடிச்ச கொழுக்கட்டை தாங்க. அதுதாங்க நம்ம சேனலை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு அற்புதமான ஒரு இனிப்பு தாங்க கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாசனைக்கும் சுவைக்கும் மாறாத ஒரு காம்பினேஷன். இதில் தேங்காய், வெல்லம், நெய் இதெல்லாம் சாப்பிட்டா கணேசர் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டை எல்லாருமே ரிப்பீட்டாக கேட்பாங்க. அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்கள் வீட்லேயே சாஃப்டாக பர்ஃபெக்டாக கொழுக்கட்டை செய்ய சிம்பிளான ஸ்டெப்ஸில் இப்போ நான் காட்ட போகிறேன். மெத்தட்லேயும் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு விரிசல் விடாமல் வருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு ஹார்ட் ஆகிடும். பட் நான் சொல்கிற மெத்தட்லேயே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் 250 கிராம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து 2 கப்பு நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது கப் ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ பார்த்து செய்யுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் குளறிச்சுன்னா அப்புறம் வந்து ஹார்ட் ஆகிடும். அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாதுங்க. இது ரேஷன் அரிசி தாங்க. அதை தான் நம்ம வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் கூட நீங்கள் மாவு வாங்கிக்கலாம், அரிசி மாவு. இல்லைன்னா தனியாக கொழுக்கட்டை மாவு கூட விற்கிது, அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போயிடலாங்க. எடுத்துக்கோங்க. அதில் வந்து 8 ஏலக்காய் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட பெரிய ஏலக்காய் இருக்குது அப்படின்னா அதில் 5 எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட சின்னதாக தான் இருக்குன்னா 8 எடுத்துக்கோங்க. வெறுமனே ஏலக்காய் வந்து நம்ம அரைச்சோன்னா அரையாது. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம சுகர் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணி நம்ம அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக உங்களுக்கு வந்துடும். நல்லா பவுடராக நம்ம நல்லா அரைச்சிட்டோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம பூரணம் செய்ய போயிடலாங்க. இப்போ பூரணம் செய்யறதுக்கு நம்ம ஒரு கருப்பு எள்ளு எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம். பட் கருப்பு எள்ளு தான் ஆட் பண்ணி பாருங்களேன், இந்த ஒரு தடவை டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எடுக்கிற மாவு பொறுத்து தாங்க எல்லாமே, கூடிய குறைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து முந்திரி எடுத்திருக்கேன் அண்ட் பாதாம் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்ம எடுத்திருக்கேன். ஸோ அடுத்து நம்ம வாசனைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் வறுத்து வச்சிருக்கேன் ஆல்ரெடியே. ஸோ இப்போ எல்லாமே இது ரெண்டுமே போட்டு நம்ம வறுக்க போகிறோம். இதில் வேர்க்கடலை நம்ம ஆட் பண்ண மாட்டோம், ஏன்னா வேர்க்கடலை ஆல்ரெடி வறுத்தது தாங்க. இப்போ வந்து ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கருப்பு எள்ளு எடுத்துக்கலாங்க. முதல்ல கருப்பு எள்ளு தான் நம்ம வந்து நல்லா வதவு போகிறோம். எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம், வெறுமனியா அப்படியே வதவணும். ஸோ வந்து கருப்பு எள்ளு வந்து சீக்கிரமா வந்து உங்களுக்கு ரொம்ப தீயக்கூடாதுங்க. கருப்பு எள்ளு வந்து அடுப்பண்ணில் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா அது வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வரும். இப்போ கடுகு எப்படி நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணும்போது வந்து டப் டப்புன்னு சவுண்ட் வருது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இங்கேயும் சவுண்ட் வரும். நீங்களே அப்சர்வ் பண்ணுங்க. பாருங்க பாருங்க, அப்படியே குதிக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ண, டக்குன்னு வந்து இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோங்க நம்ம. ஏன்னா அதுலயே வச்சோம்னா தீஞ்சு போயிடும். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம போயிடலாம். இது தனியா எடுத்து ஓரமா வச்சிருங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம முந்திரி, பாதாம், உடச்ச கடலை அதுவும் நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணிட்டே இருக்கலாங்க. அப்படியே வறுபட்டுட்டே இருக்கணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அப்படியே கொஞ்சம் பொன்னிறமா வறுபட்டுட்டே இருக்கணுங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணிட்டே இருங்க. அடுப்பணல அப்படியே கொஞ்சம் சிம்லே வைங்க. இதெல்லாம் நம்ம வந்து அரைக்க தாங்க போறோம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தியே உங்களுக்கு அப்படியே கலகலன்னு இருக்குங்க. விநாயகரே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாரு, என்னோட பிள்ளை அவ்வளோ அருமையா செஞ்சிருக்கேன்னு. பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுவுமே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பண்ணிடுச்சுங்க கருப்பு எள்ளு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க, மிக்சிங் ஜாரு. அதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச முந்திரி, பாதாம் எல்லாமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பவுடரை தானேங்க இங்கே நம்ம அரைக்க போகிறோம்.
ரொம்ப நைஸாக இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நைஸாக நம்ம அரைக்கணும். இந்த மாதிரி எடுத்து காட்டுற பாருங்க, இந்த மாதிரி தான். பப்பை எடுத்து இதை ஓரமாக வச்சிடலாங்க. அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து வறுக்கிற அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 2 டீஸ்பூன் தாங்க ஆட் பண்ண போகிறேன். சப்போஸ் நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் நெய் தான் ஆட் பண்ணுறேன். நெய் ஆட் பண்ணால் ஒரு தனி ருசி இருக்கும். அதை சாப்பிடும்போது அப்படியே வாசனை கம கமன்னு இருக்கும். ஸோ வந்து எந்த கப்பில் நான் வந்து அரிசி மாவு எடுத்தனோ அதே கப்பில் வந்து நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதை 2 கப்பு நான் ஆட் பண்ண போகிறேங்க. சப்போஸ் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கூட உங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெய்யிலே அப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே நல்லா அப்படியே திருப்பி திருப்பி அப்படியே வறுப்பட்டுட்டே இருக்கணும் இந்த தேங்காவை. ஸோ இன்னொரு கப்பு நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஸோ ரொம்ப நீங்கள் ரோஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரு மிதமான இருக்கணும். நான் உங்ககிட்ட காட்டுறேன் எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க லைட்டாக ஒரு 5 நிமிஷங்க. ஏன்னா வந்து தேங்காய் வந்து வாயில் தேன் போடும்போது நல்லா நறுக்குன்னு அப்படியே நல்லா இருக்கும். இந்த தேங்காவுடைய ஈரம் பதம் போகிறதுக்காக தான் நம்ம வந்து நெய்யில் நல்லா அப்படியே வறுப்பட்டுட்டே இருக்கணுங்க. ஸோ அதிகமாக நீங்கள் வந்து நல்லா அதை வறுப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கொழுக்கட்டைக்கு பூர்ணம் கொடுக்கும்போது அது வந்து சரி வராது உங்களுக்கு, அப்படியே திரிஞ்சு வெளியே வந்துடும். அதனால ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொன்றும் நான் சொல்கிறது ரொம்பவே ஈஸியான முறையில் நீங்களே செஞ்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுச்சு. ரொம்ப வந்து ட்ரையாகவும் இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு இருக்கணும். அப்படியே 2 இல்லைன்னா 3 நிமிஷம் அப்படியே விடணும். ஸோ எந்த கப்பில் நம்ம அரிசியும் தேங்காய் எடுத்தோமோ அதே 250 கிராம்ஸ் கப்பில் வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. ஸோ வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 2 கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 2 கப்பு அரிசி மாவுக்கு நீங்கள் 1 கப்பு வெல்லமோ இல்லை 1.5 கப்பு வெல்லமோ ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பங்க. உருகிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. செம்ம வாசனையா இருக்குதுங்க. வெறுமனியாவே நான் வந்து சின்ன வயசுல பூர்ணம் சாப்பிடுவேன். உங்களுக்கு பழைய நினைவுகள் வருதா? இந்த மாதிரி அம்மா செய்யும் போது அப்படியே டக்குன்னு எடுத்து வாயில போடுவோம். இப்போ பாருங்க, நம்ம பூர்ணம் நம்ம நல்லா ரெடி பண்ணிட்டோம். சூப்பரான ஒரு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. ஃபேன் காற்றை நல்லா ஆற விடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம்ல பாதாம், முந்திரி, அந்த வந்து அரைச்ச பவுடரை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ரொம்ப ஆறக்கூடாதுங்க, ரொம்ப ஆற வச்சுட்டு ட்ரை ஆகிடும். இப்போ கையில் நல்லா அப்படியே போட்டு பிசைங்க. பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை உண்டி சின்ன சின்னதாக பால் சைஸில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. சூடாக இருக்குது, அதனால தான்.
அப்படியே கொதிக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாருங்க, நல்லா பால் சைஸ்ல நம்ம தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா வந்து இந்த மாதிரி உருட்டி நம்ம ஒரு தட்டில் வச்சிடலாங்க. இங்க பாருங்க, இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம இதே மாதிரி பால் சைஸ்ல நம்ம உருட்டி வச்சுக்கலாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூரணத்தை நம்ம அழகா வந்து பால் சைஸ்ல எல்லாமே உருட்டி வச்சுட்டோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாவு பிசைஞ்சிடலாங்க. ஸோ வெத வெதன்னு சூடாக இருக்கும் போதே உங்களுக்கு உருண்டை பிடிச்சிருங்க. ஏன்னா அப்படியே நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சு நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்க வராதுங்க, அது ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால ஸோ சூட்டோடையே நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு
பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எந்த கப்ல நம்ம வந்து மாவு எடுத்தோமோ அதே கப்ல வந்து நீங்க 2 கப்பு தண்ணி ஊத்திக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு 1 கப் தண்ணி ஊத்திக்கோங்க. ஸோ டோட்டல் வந்து நம்ம 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு 2 கப் தண்ணி ஊத்திக்கோங்க. இப்போ லைட்டா வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 1 டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெய்யோட நம்ம மாவு பிசையும் போது அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. அதனாலதான் நம்ம நெய் ஊத்துறோங்க. நிறைய பேர் வந்து எண்ணெயை தான் ஊத்துவாங்க, பட் நம்ம நெய் ஊத்துறோம். சப்போஸ் உங்க கிட்ட எண்ணெய் இருக்குன்னா கூட நீங்க எண்ணெய் ஊத்திக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அளந்து வச்சிருந்தோம்ல தட்டுல, ஸோ அந்த அரிசி மாவு நம்ம இப்ப ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்து சுடு தண்ணி இருக்குல்ல, நான் ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி வச்சிருந்தோம்ல, அதை போட்டு ஒரு கட்டையில வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா கொதிக்கிற தண்ணிங்க இது. கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க, கட்டி இல்லாம அப்படியே நீங்க இது பண்ணணும். இப்போ வந்து தண்ணி ஊத்திட்டு நம்ம நல்லா அப்படியே வந்து கட்டையில மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. சப்பாத்தி மாவு மாதிரி அப்படியே பிசையணும்.
பாருங்க, சாஃப்ட் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டா வந்து பிசைஞ்சிட்டோம். பாருங்க, உள்ள கை அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணா அப்படியே ஃபிங்கர் உள்ள போகுது பாருங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கப் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ 2 கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தா தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்கள் எடுக்கிற அரிசி மாவு பொறுத்து தாங்க.
நான் 2 அச்சு எடுத்திருக்கேங்க. ஸோ 2 அச்சில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிடுங்க ஃபுல்லாக உள்ள. இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு மாவு எடுத்துக்கோங்க, உருட்டி
இங்கே உருட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இதில் வச்சிருங்க. இந்த அச்சு இருக்குல்ல, கொழுக்கட்டை அச்சில் வச்சிருங்க. இது ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸோ எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் நம்ம லாஸ்ட்டில் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி அப்படியே அழுத்தம் கொடுங்க. ஸோ இந்த பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ லேயர் வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து கனமாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப அப்படியே மெலிசாக இருக்கணும் லேயரு. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டோம். இப்போ ஃபுல்லாக அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க.
பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம ஓபன் பண்ணிடலாங்க. வாவ், சூப்பரா இருக்குது. வேற லெவல்ல ஷேப்புங்க. பார்க்கவே செமையா இருக்கு. இது இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா என்ன பண்றது, மாவா இருக்கே, சாப்பிட முடியாதே. ஸோ இப்போ பாருங்க, செமையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற மாவுல எல்லாமே நம்ம இதே மாதிரி போட்டுடலாங்க. இப்போ இன்னொன்னுமே நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிடலாங்க. இங்க பாருங்க, லேயர் வந்து வந்து கொடுக்கும்போது நம்ம மெலிசா இருக்கணுங்க. ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நம்ம உள்ள வந்து பூர்ணம் கொடுப்போம். ஸோ அந்த உருண்டை எடுத்துட்டு வந்து வைப்போம். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு குழி குழி மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா அப்படியே மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. நான் எதுக்காக உங்ககிட்ட ரெண்டு தடவை காக்கிறேன்னா, ஸோ உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் ஃபர்ஸ்ட் தடவை செய்யும் இது பண்ணும்போது. ஸோ எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த லாஸ்ட்டாக இருக்கிறது அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. பத்தலை அப்படின்னா, பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே அழுத்தி அழுத்தி விடுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது தடவையும் இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், வேற லெவலில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது ஸ்லோவாக ஓப்பன் பண்ணணும், இல்லைன்னா பூர்ணம் வெளியே வந்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சப்போஸ் தெரியுது அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து கொஞ்சம் லைட்டாக எல்லாமே லைட்டாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதுவுமே நம்ம வந்து இருக்கிற மாவில் எல்லாமே நம்ம வந்து இதே மாதிரி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம். ஸோ அதில் நம்ம என்ன பண்ணலாம்னா அதுலேயுமே இதே மாதிரி தான் நல்லா குழி மாதிரி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ உங்ககிட்ட எத்தனை அச்சு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சிருந்த அந்த பூர்ணத்தை எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. இதை பாருங்க, க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஆடே ஆடே ப்ரெஸ் ஆயிடுச்சு. ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. எக்ஸ்ட்ராஸ்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இந்த நேரத்தில் லைட்டாக ஸ்லோவாக ஓப்பன் பண்ணுங்க. ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்லோவாக இப்போ ஸ்லோவாக ஓப்பன் பண்ணலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்க. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதான் பிடிச்சிருக்கு, இந்த ட்ரையாங்கிள் ஷேப் தான் பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாவுமே நம்ம இதே மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. நமக்கு தேவையான ஷேப்ல நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி குக்கர் வச்சு வேக வைக்க போறோங்க.
இப்போ வந்து ஒரு இட்லி குக்கர் வச்சுக்கலாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருந்த கொழுக்கட்டையை வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே இதில் வந்து வச்சிருங்க. ஸோ அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே எடுத்து வைங்க அழகா. பாருங்க, சூப்பரா நம்ம வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுக்கலாங்க. பட் வைக்கும் போது வந்து சப்போஸ் உங்ககிட்ட துணி இருக்குன்னா துணியில வச்சுக்கலாம். இல்ல உங்ககிட்ட வாழையில இருக்குன்னா கூட நீங்க வாழையில கூட எடுத்துக்கலாம். பட் வெறுமனையா வைக்காதீங்க, ஒட்டிக்கோங்க. இப்ப பாருங்க, சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வச்சுட்டோம். இப்போ ஒரு மூடியை போட்டு நம்ம அப்படியே 10 நிமிஷம் அப்படியே அதை ஃப்ரீயா விட்டுறலாங்க. இப்ப பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ 10 நிமிஷம் தான் வைக்கணும், நிறைய வைக்க கூடாதுங்க நீங்க.
இப்போ நம்ம எடுத்துடலாங்க.
நெய் வாசனைக்கும் அன்புக்கும் கலந்த விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டைங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக பண்ணி சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடுங்க. விநாயகர் தரிசனம் போல எங்கள் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய Trending samayal க்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சப்போஸ் என்னுடைய சேனலுக்கு போறீங்க அப்படின்னா கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். ப்ளீஸுங்க, கொஞ்சம் லைக் மட்டும் போடுங்க. லைக் போட மறந்துடாதீங்க. வாசனைக்கும் அன்புக்கும் கலந்த ஒரு கொழுக்கட்டையை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கலாங்க. ஒரு கொழுக்கட்டை சுவை குடும்பம் சேர்ந்து சாப்பிடும் போது சந்தோஷம் ரெட்டிப்பாகுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பரான வந்து அழகான ஒரு நெய் மணக்க கொழுக்கட்டை ரெடிங்க. என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம சூப்பரான டிஷ்ல இப்போ உங்களோட அலமேலு விடைபெறுவது. Take care, love you all, see you, bye. Advance happy Vinayagar Chaturthi.